பூட்டி விடுங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
கத்துனோம்னா ஓடிரும்ல.
சுத்தி வளைச்சு நிக்கிறாளா வயலுக? இல்ல இல்ல, அது இல்ல, அது இல்ல. அந்த புடிச்சு கயிறை புடிச்சு.
ஓ மண்டே எடு. ஐயோ, அங்க வேற மாடு அவுத்து நிக்குதுல.
கார்த்தியா? புடிச்சிருக்கியானா? எங்க நிக்கிறாரா? மாடு அவுத்து நிக்குது. காட்டு வாங்க.
ஆடு ஆடு.
ஐயோ, வேணாம் மாமா, வேணாம் மாமா. ஓடி போயிருவாரு.
புடிங்க மாடை, புடிங்க மாடை, புடிச்சு
வேணாங்க, வேணாங்க. போன இங்கே கொடுப்பீங்களா?
வந்துட்டாரா? வந்துட்டாரா? பிள்ளைகளை வச்சு வர சொல்லிக்கிட்டு வண்டியில
ஏன் அவர் உள்ள போயிட்டாப்ல.
பிள்ளைங்களாம் இங்கே உள்ளே நிக்கிறாங்களா? கட்டிட்டாங்க,
கட்டிட்டாங்களா?
தண்ணி மேல வை. வேணாம்னா சாப்பிடுங்க. எடுக்கா போட்டா. இங்கிட்டு வா. இங்கிட்டு கிளார் அடிக்குது, இங்கிட்டு வா. இது நல்லா இருந்துச்சு. நீ என்னைய படுக்கிற அதே மாதிரி.
நீ என்ன வெறும் சேர போட்டு விட்டு பரிசை போட்டேங்கிற?
மாடு மாடை கூட்டு போறாங்கப்பா. இரு, மாடு கூட்டு போறாங்க, வீட்டுக்கு கூட்டு போறாங்க.
இந்த அந்த கயிறை பிடி, வெள்ளை கயிறு பிடி, வெள்ளை கயிறை பிடி தனியா.
இப்பதான் இறக்க போறாங்களா?
உள்ள கூட்டு போய் வாடி கூட்டு போறாங்களாம். அப்படியே எப்படி அணைச்சு கொடுத்துருக்கு பத்தியா?
ஏய் ஏய், அதெல்லாம் யாரு வேணாம், போய் அங்க யாரு வர வேணாம், விடுங்க.
கயிறு வேணுமா? ஏ, யார் மேலே விழுந்துரும்.
தூக்கி போடக்கூடாது.
டிடி எதுவுமே இல்ல.
பாய் பாய், வெற்றிகரமாக வாருங்கள்.
யாராச்சும் வாங்க, உள்ள பேர சொல்லுவாங்க.
போடா ரசா. ஹே, கோவத்தை பாரு, கோவத்தை படுறேன். எவ்வளோ கோவம் வருது இதுக்கு.
கொண்டு போய் வருவா, அப்படி வருவா உள்ள.
சரி, இங்க இருக்கீங்களா?
செத்தாங்க அது.
ஓகே,
மதே அந்த பாப்பா
கண்டன காண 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 காண.
ஒரு குட்டி அழகா இருக்குல்ல.
ஆ ஆ. இல்ல, பெருசானா சூப்பரா இருக்கு மாடு.
அங்க போறது இருக்குண்ணே கொம்பு இல்லாம வாங்க. ஏ, கொம்புலாத மாடுலாம் குத்துனா கிழிக்கும். கொம்பு பெருசா இருந்தா கூட கிழிக்காது.
சிவகங்கை மாவட்டம் அந்தியூர் நாடு. சிவகங்கை மாவட்டம் அந்தியூர் நாடு மணல்மேடு கண்ணன் பால்பாண்டி மாடியா SMK red boys மாடு.
அந்த வரடா சொல்லியா.
என்ன இடத்துல வாங்கி வரு கயிறு இங்கிருந்து அங்க வரையும் இருக்கு.
இருல இருல, இத பாருல அந்த வட.
இது மாடு இல்லல, இது செம்பரி கண் இதுல முட்டுக்கடால.
கிடாய்.
அது ஓடதான் பாக்குது.
விட்டோம்னா தேடி பிடிக்க முடியாதுல.
இங்க பாத்தீங்களா?
புறா புறா. சூப்பர்ரா சூப்பர்ரா.
சிவகங்கை ஆவரங்காமி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பாப்பா
சேவாண்டி போனா போ, சேவாண்டி புள்ள.
அந்த மாடு மாட்டின் பெயர் அன்பு. அன்பு மாடு வருது. அன்பு அன்பு வரண்டா அன்பு.
ஆறாண்ட அன்பு.
அன்பு மாடு புடிச்சுக்கடா.
அவன் தான்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. அடே அன்பு, நீயாடா அது? அவனாடா நீனு?
வீரகுளம் எம்எம்பி எம்எம் பழனி சேர்வை மாடியா.
இங்க நிக்கிறோம்டா.
எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
வாழை தேடி.